நமது பேரவையினுடைய இந்த மாதத்திற்கான சிறப்பு கூட்டம் வரலாற்று சிந்தனையில் வீர மகளிர் என்று கதைகளாலும் உண்மையாலும் சந்தித்து வந்த பெருமக்களையெல்லாம் பெருமைப்படுத்துகின்ற நிலையையும் தாண்டி உண்மையான வரலாறு என்றால் அது குடும்பத்திலே தான் பிறந்து பிறகு அது சமுதாயத்திலே வளர்ந்து நாட்டை காக்கின்ற பொறுப்பினை எல்லா குடும்ப பெண்களும் குடும்பத்தை வழிநடத்துகின்ற அனைத்து பெண்களும் தான் முக்கிய பங்கு வகிக்கிறார்கள் என்பதை மிக தெல்ல தெளிவாக நமது வரலாற்று ஆய்வாளர் அறிஞர் முனைவர் கர்ணன் அவர்கள் மிக சிறப்பான முறையிலே தனக்கே உரிய பாணியில் முன்வைத்தார்கள். அதுவும் குறிப்பாக இந்த தென்னிந்தியாவை ஆண்ட சோழர் குடும்பம், சோழர் பரம்பரை எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த தமிழ்நாட்டை, இந்த தென்னாட்டை, இந்த இந்திய திருநாட்டை அவர்கள் ஆண்டார்கள். ஆண்டதன் வாயிலாக வரலாறு பின்னாளிலே கதாசிரியர்களுக்கெல்லாம் எப்படி ஒரு புனைதல் போன்று புனைந்து அதை அவர்களுடைய சுய லாபத்திற்காக வைத்துக் கொண்டார்களே தவிர ஒரு உண்மையான செய்தியினை அறியக்கூடிய வகையில் அது அமையவில்லை என்பதையும் தெல்ல தெளிவாக எடுத்து முன்வைத்தார்கள். இந்த நிகழ்ச்சியிலே உங்களின் சார்பாக வாழ்த்துகின்ற வாய்ப்பினை நான் பெற்றிருக்கின்றேன். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்த நமது திருச்சி அரசு மருத்துவமனை மற்றும் மருத்துவக் கல்லூரியினுடைய தலைமை முதன்மை முதல்வர் மருத்துவர் குமரவேல் அவர்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக நாள்தோறும் கவி சோலையாக மாறி கவி புனைந்து வரும் அருமை நண்பர் IFS Sundararajan அவர்களும், என் பெருமதிப்பிற்குரிய பத்மஸ்ரீ சுப்புராமன் அவர்களும், எனது அருமை நண்பர் GR அவர்களும், நமது லால்குடி அரங்க திருமாவளவன் அவர்களும், இது போன்ற நமது பேரவையினுடைய மூத்த உறுப்பினர் அருமை சகோதரர் சீதாராமன் அவர்களும், பெரும்புலவர் ஐயா வாய்முத்து அவர்களும், இப்படி பலரும் வருகின்றிருக்கின்றார்கள். இந்த வருகையிலே நீங்கள் வாழ்த்துகின்றதின் வாயிலாக உங்களின் சார்பாக நான் வாழ்த்துகிறேன் என்கின்ற பெருமைதான் எனக்கு இன்றைய தினம் கிடைத்திருக்கின்றது. இதை சொல்லுவதற்கு காரணம், இன்றைய தினம் புதிதாக இந்த அவையிலே உறுப்பினராக, ஒரு அறிஞராக, சான்றோராக தன்னை முன்னிலைப்படுத்தியிருக்கக்கூடிய எனது அருமை நண்பர் நாமகிரி டிராவல்ஸ் உரிமையாளர் குலசேகரன் அவர்களை நான் உங்கள் முன்பாக அறிமுகப்படுத்தி, இது போன்ற நிகழ்வுகளிலே உங்களை போன்றவர்கள் கலந்து கொண்டு மிகச்சிறந்த முறையிலே பல செய்திகளை நீங்கள் வெளிநாட்டினருக்கு, வெளியூர்களுக்கு, வெளிப்பகுதிகளுக்கு கடல் தாண்டி அழைத்துச் செல்கின்ற பெருமையுடையவர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள். அவர்களெல்லாம் அறிகின்ற வரையிலே இது அமைய வேண்டும். இன்னும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளக்கூடிய ஒருவர் is equal to 100 என்று சொல்லக்கூடிய வகையிலே கட்டுனர் எனது அருமை நண்பர் செல்லப்பன் அவர்கள், அருமை அம்மையார் விஜயலட்சுமி அவர்கள், அருமை நண்பர் மணிமொழியன் அவர்கள், லால்குடி அருமை சகோதரர் இளங்கோவன் அவர்கள், இப்படி பலரும் வருகை தந்திருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சியிலே என் குடும்பத்தின் வாயிலாக என் குடும்பத்தை சார்ந்த எனது துணைவியார் அவர்கள், எனது மகள் இளவரசி அவர்களும், என்னுடைய பெயர்த்தி இரண்யா நாச்சியார் இரண்யா கர்ணன் அவர்களும், எனது அருமை பேரன் அருள்மொழி அரங்கராச கர்ணன் அவர்களும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், இந்த நிகழ்ச்சியில் வரலாறு என்பது மிக முக்கியம். அந்த வரலாற்றினை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நாம் குடும்பம் குடும்பமாக இது போன்ற நிகழ்வுகளிலே கலந்து கொள்ளும் போதுதான் நாம் கதைக்கும் அப்பாற்பட்டு கதையை தாண்டி ஒரு உண்மை இருக்கின்றது. அந்த உண்மை குடும்பத்தில் இருந்துதான் வருகின்றது என்பதை உணர்வுபூர்வமாக நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் தலைமை ஆசிரியர் சைவராஜ் போன்றவர்கள், இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய அம்மா ராஜேஸ்வரி போன்றவர்கள், இதில் தலைமை தாங்கி இருக்கக்கூடிய அம்மையார் கிரிஜா பாலசுப்ரமணியம் போன்றவர்கள், அவரும் ஒரு கல்வி நிறுவனத்தை நடத்தி கொண்டிருப்பவர்கள், அருமை சகோதரியார் கல்பனா லோகேஸ்வரன் போன்றவர்கள், கல்பனா லோகேஸ்வரன் போன்றவர்களுடைய மகளாக இன்றைக்கு நமது செல்வி வருகை தந்திருந்தாலும் இந்த கூட்டத்தின் வாயிலாக வரலாறு என்றால் என்ன, நான் படிப்பது பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காக அல்ல, நாம் படிப்பது உண்மையை தெரிந்து கொள்வதற்காக, நாம் படிப்பது சமுதாயத்தை தெரிந்து கொள்வதற்காக. ஏதோ நாட்டுப்பற்று வேண்டும், குடும்பப்பற்று வேண்டும் நம் என்கின்ற நிலை மாறி சுயநிலை சுய சிந்தனையோடு நாம் செயல்பட்டால் எல்லாமே ஒன்று கூடும் என்கின்ற நிலைப்பாட்டினை நீங்கள் உணர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பேரவையினுடைய புரவலராக இருக்கக்கூடிய எனது அன்பிற்கினிய அருமை சகோதரர் உடையார் அவர்கள் எனக்கு முன்னதாகவே வருகை தந்து அனைவரையும் வாழ்த்துகின்ற ஒரு வாய்ப்பை பெற்றிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட நிலையில் உங்கள் அனைவரின் வாழ்த்துக்களோடு எனது நெஞ்சார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்து, இந்த ஊடகத்தின் வாயிலாக இந்த செய்தியினை மிகச்சிறந்த முறையிலே நமக்கு ஒளிபரப்பு பண்ணக்கூடிய, வெளிப்படுத்துகின்ற வாய்ப்பினை பெற்றிருக்கக்கூடிய அருமை தம்பி நமது ராக்போர்ட் டைம்ஸ் பாபு அவர்களுக்கு ஒரு உங்களின் சார்பாக பொன்னாடை அணிவிக்க நான் விரும்புகின்றேன்.
சார்.
அவருக்கு முன்னால் நேற்று 2 தினங்களுக்கு முன்னால் நமது தமிழக முதல்வர் மாண்புமிகு தளபதி அவர்களுடைய திருக்கரங்களால் சிறந்த மருத்துவர் என்கின்ற பட்டத்தை பெற்றிருக்கக்கூடிய நமது மருத்துவர் குமரவேல் அவர்கள்.